வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நான் இன்று சிந்தனைக்கு எடுத்துள்ள தலைப்பு கர்ம வினையை தீர்க்கும் மருந்து. கர்மவினை என்றால் என்ன, அதனை தீர்க்கும் மருந்து என்னவாக இருக்கும் என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தோமானால், கர்ம வினையானது மூன்று வகைப்படும். அவை சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா மற்றும் ஆகாமிய கர்மா. இதில் சஞ்சித கர்மாவை முதலில் பார்ப்போம். இதில் சஞ்சித கர்மா என்பது நம் கருவமைப்பு பதிவு என்பது, அதாவது பெற்றோர்களை அடிப்படையாக கொண்டு பார்க்க வேண்டியது. அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுடைய வினைப்பயன்கள், அவர்களுக்கு முன்னோர்கள், அவர்களுக்கும் முன்னோர்கள் என்று நம் கருத்தொடர் வழியாக பின்னோக்கி சென்றோமானால், முதன் முதலில் ஒரு மனிதன் உலகத்தில் தோன்றினானே அன்று முதற்கொண்டு நம் பெற்றோர்கள் வரையிலே எங்கேயும் இடைவிடாத தொடராக கருவமைப்பின் மூலம் வந்து கொண்டே இருப்பதை பார்க்கின்றோம். அத்தனை பிறவிகளிலேயும் எண்ணிய எண்ணங்கள், செய்த செயல்கள், கொண்ட அனுபோக அனுபவங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கின்றன. இந்த மனம் என்ற தன்மையிலேயே, அதாவது அறிவு என்ற தன்மையிலேயே, எனவே நாம் மனம் என்று குறிப்பிட்டு பேசுவது இரண்டடுக்கு வினைப்பதிவுகளாலேயே ஆக்கப்பட்ட ஒரு தத்துவமாகும். இந்த கருவமைப்பு பதிவுதான் சஞ்சித கர்மம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இரண்டு கர்மத்தின் அடிப்படையிலேயே இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு மனிதனுடைய தன்மையாக உருவாகி இருக்கின்றன. எனவே நாம் இந்த சஞ்சித கர்மாவை தீர்க்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து பார்த்தோமானால், நம் மனவளக்கலையை தோற்றுவித்த வேதாத்திரி மகரிஷி அவர்களின் தவ தத்துவ விளக்கங்கள், காயகற்பம், உடற்பயிற்சி போன்றவற்றை மேற்கொண்டோமானால் நமது சஞ்சித கர்மாவை படிப்படியாக குறைக்க முடிகிறது. நாள்தோறும் துரியாதீத தவத்தில் மனதை ஒடுக்கி ஓர்மை செய்து கொண்டு இறைநிலையோடு மனதை ஒன்றி ஒன்றி தவத்தை மேற்கொண்டோமானால் நம் கருவமைப்பு தூய்மை அடைகிறது. அவ்வாறு தூய்மை அடையும் போது நமது கர்ம வினை படிப்படியாக குறைகிறது. இவ்வாறு கர்ம வினை குறையும் போது நமக்கு துன்பம் இல்லாத வாழ்க்கை அமைகிறது. இக்கர்ம வினையை போக்குவதற்கு நமக்கு நீண்ட ஆயுள் வேண்டும் அல்லவா? அந்த நீண்ட ஆயுளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலில் நாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் உயிரை வளப்படுத்த காயகல்பத்தை மேற்கொள்ள வேண்டும். அதன்பின் நாள்தோறும் தவத்தை மேற்கொண்டு மனதை தூய்மை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும்போது நம் மனநிலை பிறருக்கு துன்பம் செய்யாத மனநிலையை அதாவது பிறர்க்கு துன்பம் செய்யாத மனநிலை நமக்கு அமைகிறது. அவ்வாறு அமையும் போது பிறர் துன்பத்தையும் நம் துன்பமாக கருதி பிறருக்கு உதவி செய்ய வாழ பழக வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம் மன்றத்தோடு தொடர்பு கொண்டு மன்ற அன்பர்களுடன் கலந்து ஆலோசித்து சமுதாயத்திற்கு எவ்வாறெல்லாம் தொண்டு செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு தொண்டு செய்தால் கொண்டு வந்த பாவம் விலகும் என்று மகரிஷி கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த சஞ்சித கர்மா அவை நாள்தோறும் படிப்படியாக குறைக்கும் போது நம் மனநிலையில் எண்ணம், சொல், செயல் அவை யாவுமே பிறருக்கு துன்பம் இல்லாத நிலையை கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிராரப்த கர்மா, அதாவது இப்பிறையில் செய்யக்கூடிய துன்பம், பிறருக்கு துன்பம் செய்யாத மனநிலையை நாம் பெறுவோம். நாள்தோறும் இறைநிலையோடு மனதை ஒன்றி ஒன்றி தவம் செய்யும்போது ஆகாமிய கர்மாவும் தடுக்கப்பட்டுவிடும். ஆகாமிய கர்மா என்பது என்ன? நாம் இனி வரக்கூடிய காலங்களில் துன்பம், அதாவது பாவ கர்மாக்களை செய்யாமல் இருப்பது. ஆக நாம் மனநிலையை தூய்மைப்படுத்தும் போது கர்மாவும் செய்வது தடுக்கப்பட்டுவிடும். ஆக சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா இந்த மூன்று கர்ம வினைகளும் இல்லாமல் இருந்தால் நம் சந்ததிக்கு இச்சஞ்சித கர்மா போய் சேராது. நாம் நம் சந்ததிகளுக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான சொத்து என்பது அவருக்கு இந்த கர்ம வினையை கொடுக்காமல் தடுப்பது. அதுவே அவர்களுக்கு துன்பம் இல்லாத நல்ல வாழ்க்கை கிட்டும். அவர்கள் துன்பம் இல்லாமல் இருந்தாலே நம் மனது அமைதி பெறும். ஆகவே நாம் நாள்தோறும் நம் மனதை வளப்படுத்த வேண்டும். நம் கருமையத்தை தூய்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம் வாழ்நாளில் யாருக்கேனும் தினமும் உதவி செய்து வாழ பழகி கொள்ள வேண்டும். பிறர் நமக்கு துன்பம் செய்தாலும் நாம் அவர்களுக்கு நன்றி சொல்லி அவர்களுடன் நல்ல இணக்கமான உறவை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு இணக்கமான உறவு பிறருடன் இருந்தால் இப்பூ உலகில் நாம் நிம்மதியாக வாழ முடியும். ஆகவே நம் கர்ம வினையை தீர்க்கும் மருந்து என்பது நம் மகரிஷியின் தவ தத்துவ விளக்கங்கள், உடற்பயிற்சி, காயக்கல்பம் ஆகிய அனைத்து பயிற்சிகளையும் இடைவிடாமல் செய்து பிறருக்கு தொண்டு செய்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று என் உரையை முடித்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.